3 முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட 35 முன்னாள் அமைச்சர்கள் பொதுத் தேர்தலில் அவுட். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். சமூக வலைதளங்களில் புகைப்படம் காணொளிகளை வெளியிடுவோருக்கு எச்சரிக்கை. புதிய கூட்டணிக்கு தலைவராகின்றார் ரணில். வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் விசேட தினம் குறித்து அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியில் மூவருக்கு கதவடைக்க தீர்மானம். முடக்கப்படவுள்ள அரசியல்வாதிகள் உட்பட 7 சொத்துக்கள். தமிழர் தலைநகரில் பௌத்த பிக்குவின் அடாவடி இன்னலுறும் தமிழ் மக்கள். 35க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இவர்களில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவர். ஏனைய அமைச்சர்களில் சுமார் 5 முன்னாள் அமைச்சர்கள் உள்ளதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. சுமார் 10 முன்னாள் இராஜாங்க அமைச்சர்களும் சுமார் 25 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது நண்பர்களை அழைத்து கலந்துரையாடியதன் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமன்றி எம்பிக்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் குழு ஒன்று கட்சி மாறி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இலங்கையில் பொதுத் தேர்தல் இடம்பெற உள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. வாகன இறக்குமதியின் பின்னர் தற்போது வழக்கத்திற்கு மாறாக உயர்ந்து வரும் விலை சாதாரண விலைக்கு குறையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தவிசாளர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிக்கே தெரிவித்துள்ளார். அத்துடன் வாகனங்களை மீள இறக்குமதி செய்யும் போது பாரியளவில் வரி அதிகரிக்கப்படுவதாக வெளியாகும் தகவல்கள் பொய்யானவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கு 600% வரி விதிக்கப்படும் என வதந்திகள் பரவி வருவதாகவும், ஆனால் அவ்வாறு வரி விதித்தால் வாகனங்களை யாரும் வாங்க மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வாகன விற்பனை நிலையங்களில் உரிமையாளர்கள் இதுபோன்ற வதந்திகளை உருவாக்கி மக்களை ஏமாற்ற முயற்சிப்பதாகவும் இந்திக்க சம்பத் மெரஞ்சிக்கே குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் இந்த நாட்டுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக வலைதளங்களில் குழந்தைகளின் புகைப்படங்கள், காணொளிகளை வெளியிடுவதனை தவிர்க்குமாறு தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் பெற்றோருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இவ்வாறு வெளியிடப்படும் புகைப்படங்கள், காணொளிகள் மூலம் குழந்தைகளின் ஆளுமை மற்றும் அடையாளம் மற்றும் குழந்தைகளின் குடும்ப பின்னணி என்பன அவர்களின் பாதுகாப்பிற்கு பிரச்சினையாக மாறும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு தொடர்பில் அனைத்து மக்களும் பொறுப்புடன் செயற்படுமாறு தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையகம் கோரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு சமூக வலைதளங்களில் குழந்தைகளின் புகைப்படங்கள், காணொளிகளை வெளியிடுவதன் மூலம் இணையம் மூலம் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகும் போக்கு அதிகரித்துள்ளதாகவும் ஆணையகம் எச்சரித்துள்ளது.
எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு தொடர்பில் பெற்றோர் விழிப்புடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கபொத சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களை Facebook தளத்தில் வெளியிடும் போது அவதானமாக இருக்குமாறு குருநாகல் பிரிவு கல்வி பணிப்பாளர் பிபுலி விதான் பத்ன பெற்றோருக்கு அறிவித்திருந்தார். பொறுப்பேற்று தாளில் உள்ள பிள்ளைகளின் தேசிய பாடசாலை அட்டை இலக்கம் மற்றும் பெயர் ஆகியவற்றை சமூக வலைதளங்களில் இடுவதை தவிர்க்குமாறும், இதன் மூலம் இணையத்தில் உலாவும் ஹேக்கர்கள் அந்த தகவலை எளிதில் பெற்றுக்கொண்டு பல்வேறு தவறான செயல்பாடுகளில் ஈடுபட முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் பொதுத் தேர்தல் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சமகி ஜனபலவேகயவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என்றார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சமகி ஜனபலவேகவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 27ஆம் திகதி விசேட தினமாக அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நாளை விசேட தினமாக அறிவித்து பொதுத் தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் அக்டோபர் 11ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் சரத் பொன்சேகா உள்ளிட்ட 3 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட இடமளிப்பதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் தீர்மானத்தை மீறி செயற்பட்டதன் காரணமாக குறித்த 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிராக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் எந்த ஒரு கட்டத்திலும் சரத் பொன்சேகா, ராஜித சேனாரத்ன மற்றும் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் பட்டியலில் இடமளிப்பதில்லை என்று உறுதியான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் ராஜித சேனாரத்னவின் மகன் சதுர சேனாரத்ன ஐக்கிய மக்கள் சக்தியின் பியகம தொகுதி அமைப்பாளராக உள்ள நிலையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பது குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த விடயம் தொடர்பில் கட்சியின் உயர்மட்டத்தில் ஏற்கனவே கலந்துரையாடப்பட்டுள்ள போதிலும் இதுவரை தீர்க்கமான முடிவு ஒன்றும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் உட்பட 7 நபர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்குவதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி இந்த சந்தேக நபர்களை அவர்களது சொத்துக்கள், வங்கி கணக்குகள் மற்றும் காப்புறுதிகளை பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் லஞ்ச ஆணைக்குழு வட்டாரங்கள் கூறுகையில், இந்த 7 நபர்களிடம் அவர்கள் சாதாரண சம்பளத்தில் வாங்க முடியாத அளவுக்கு அதிக சொத்துக்களை எப்படி சம்பாதித்தார்கள் என்பது குறித்து விசாரணை நடாத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் சிலர் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலம் இவ்வளவு பெரிய சொத்துக்களை பெற்று வந்ததாக கூறியது முற்றிலும் தவறானது என அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. பல அரசியல்வாதிகள் விசாரணைகளுக்கு உதவும் வகையில் அறிக்கைகளை வழங்குவதற்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முன்பாக வருவதற்கு தயக்கம் காட்டுவதாக அறிய முடிகின்றது. இந்த நிலையில் கடந்த அரசாங்கத்தின் 2 முன்னாள் அமைச்சர்கள் சில சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்பதை விளக்க முடியாமல் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மக்கள் விவசாயம் செய்ய விடாமல் பௌத்த பிக்கு ஒருவர் அடாவடித்தனமாக செயற்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. திரியாய் விவசாய சம்மேளனத்திற்குட்பட்ட வளத்தாமலை பகுதியில் உள்ள தனது காணியில் மானாவாரி பெரும்போகை நெற்செய்கைக்காக உழவு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சப்தநாக விகாரையின் விகாராதிபதி தடுத்து நிறுத்தியதாக குச்சவெளி காவல் நிலையத்தில் புல்மோட்டையைச் சேர்ந்த புகாரி என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. புல்மோட்டையைச் சேர்ந்த புகாரி என்பவர் வளத்தாமலை பகுதியில் உள்ள தனக்கும் தனது தாய்க்கும் சொந்தமான விவசாய காணியில் கடந்த 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து மானாவாரி நெற்செய்கை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு காலத்திலிருந்து குறித்த பௌத்த பிக்கு விவசாயம் செய்ய விடாமல் தடுப்பதாகவும் இதற்கெதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பெற்று விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் மற்ற நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட காணிக்குள் கற்களை போட்டு விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருவதாகவும் புகாரி தெரிவித்துள்ளார்.